இந்தியா அசாமில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இந்தியா அசாமின் மோரிகான் பகுதியில் 5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் இன்று வியாழன் இன்று அதிகாலை 2:25 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. ஒடிசாவின் பாரதீப், பூரி, பெர்ஹாம்பூர் மற்றும் சில இடங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவில் 91 கிலோமீட்டர் ஆழத்தில் மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்திய தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த தவறு மீண்டும் நடக்காது. மருந்து விநியோகத்தில் ஏற்பட்ட பலவீனங்கள் காரணமாக சுகாதார அமைச்சின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை பெருமளவில் குறைந்துவிட்டதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். அந்த தவறு மீண்டும் நடக்காமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இன்று வைத்தியசாலைகளுக்கு முன் வேடிக்கை உள்ள போராட்டம். நாடளாவிய ரீதியிலாக உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாக ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபட போவதாக அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த போராட்டமானது இன்று வியாழக்கிழமை நண்பகல் 12 மணிக்கு நடைபெற உள்ளதாக சங்கத்தின் உபத்தலைவர் நாலக ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்தார். இந்த போராட்டம் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்காது என்றும் நாலக ஹெட்டியாராய்ச்சி சுட்டிக்காட்டினார். கொழும்பில் தமிழர் மீதான துப்பாக்கிச் சூடு. கொட்டாஞ்சேனையில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கொட்டாஞ்சேனையில் வைத்து சிவலிங்கம் சசிகுமார் என்ற நபர் கொல்லப்பட்டமைக்கு இரு பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல் நிலை காரணமாக அமையலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மினுவாங்கொடை துப்பாக்கிச் சூடு. மினுவாங்கொடையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட கெஹேல் பத்தர பத்மேவின் நெருங்கிய நண்பர் மீதே நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் மினுவாங்கொடை பத்தடுவன பகுதியில் நேற்று காலை 11 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கெஹேல் பத்தர பத்தமே என்ற குற்ற கும்பல் உறுப்பினரின் பாடசாலை நண்பர் என்று நம்பப்படும் 36 வயது நபர் மீதே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. நாடாளுமன்ற வரலாற்றில் அர்ச்சுனா எம்பி செய்த செயல். நாடாளுமன்ற வரலாற்றில் ஒவ்வொரு துறைக்கும் ஏற்பட்டுள்ள ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பில் அர்ச்சுனா எம்பி கதைத்தது போல் இன்று வரை தமிழ் எம்பி உட்பட எவரும் நாடாளுமன்றில் பேசவே இல்லை. இவ்வாறே நாடாளுமன்றில் கதைக்க வேண்டும். இதை விடுத்து தகாத வார்த்தை பிரயோகங்களை பேசக்கூடாது. அதே போன்று கடற்தொழில் அமைச்சருக்கு கடற்தொழில் தொடர்பில் சற்று அறிவுரை வேண்டும். உள்ளூர் இழுவை மடி கடற்தொழிலில் ஈடுபடுபவர்கள் கோடிக்கணக்கான பணத்தை இலஞ்சமாக கொடுத்து அந்த தொழிலை செய்து கொண்டு உள்ளனர். எனவே எமக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகம் என்னவென்றால் கடல் தொழில் அமைச்சரும் அந்த இலஞ்சத்தில் ஈடுபட்டுள்ளாரோ என ஐயம் தோன்றியுள்ளது. மாற்றத்தை கொண்டு வருவதாக சொன்னீர்கள், என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள்? கிளீன் ஸ்ரீலங்கா, முதலில் கடலை கிளீன் செய்யுங்கள். கடல் வளத்தை பாதுகாத்தால் தான் மீன் வளம் பெருகும் என தெரிவித்துள்ளார்.
போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த கிளி. காலி கரந்தெனிய பிரதேசத்தில் வீட்டில் வளர்க்கப்பட்ட கிளி உரிமையாளரை காட்டிக் கொடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிளியின் நடத்தையை ஆராய்ந்ததன் மூலம் தங்க நகைகள் திருடிய 38 வயது கர்ப்பிணி பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 4.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் 1 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க நகைகள் திருடப்பட்ட 2 முறைப்பாடுகள் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண்ணின் கணவர் கருவா வெட்ட சென்றிருந்த போது வீட்டின் அலமாரியில் இருந்த பணம் மற்றும் தங்க நகைகளை யாரோ திருடி சென்றதாக அந்த பெண் தனது கணவருக்கு தொலைபேசியில் தகவல் அளித்துள்ளார். அதற்கமைய கணவர் கரந்தெனிய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டிற்கு அமைய போலீசார் நடத்திய விசாரணையில் வீட்டிலிருந்த செல்ல பிராணியான கிளி திருட்டு நடந்த அறையின் வாசற்படியில் தங்கி பழகியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் தினமும் தங்கும் கிளி அங்கே இருப்பதாலும் வெளியாட்கள் உள்ளே நுழைய முடியாததாலும் இந்த திருட்டு குடியிருப்பாளரால் செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசாரை தவறாக வழிநடத்த இது பயன்படுத்தப்படுவதாகவும் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.